இன்னைக்கு நம்ம வெண்ணிலாவுடைய ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். சரவணன், இது நீங்க எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது ஒரு ஊர்ல ஒரு கிணத்துக்குள்ள போட்டு சாவடிக்க போற நாயை நாங்க தூக்கிட்டு வந்தது.
எதுக்கு சாவடிக்காங்க?
நாட்டு நாய் இல்ல, அதனால ரொம்ப பெருகிரும்னு சொல்லிட்டு இதை கிணத்துல போட்டு கொன்றுடலாம் அப்படின்னு நினைச்சாங்க.
இது பேர் என்ன?
இதுக்கு பேரு வெண்ணிலா. வீட்டுல செல்லமா கூப்பிடுற பேரு வவ்வால்.
வவ்வால்.
என்னை பார்க்காத வவ்வால்.
இதோட மூஞ்சி கில்லியில வந்து ஓட்டேரி நரின்னு வர்ற மாதிரி நாங்க வந்து ஓட்டேரி வவ்வால்னு வைக்கலாம்னு நினைச்சோம். இந்தா இந்த மூஞ்ச பாருங்க, ஏதோ ஒரு வவ்வால் மாதிரியே இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால வவ்வால்னு பேர் வச்சாச்சு, எங்க அப்பா வச்சது. அடுத்து கேளுங்க.
இதுக்கு எவ்வளோ வயசாகுது?
3 முடிஞ்சு 4 போகுது.
இது கடிச்சிருக்கா?
யாரையுமே கடிச்சது கிடையாது.
என்ன கடிக்க வந்திருக்கே?
அது நீ அதுக்கிட்ட சீண்டு தான் கடிக்க வந்துச்சு. ஆமா,
கடிக்கல, உரும தான் செஞ்சுச்சு.
பல்ல காமிச்சிச்சு, அவ்வளோதான்.
பல்ல காமிச்சு. அவளுக்கு பல்லு இருக்குல்ல, பல்ல காமிச்சா.
அது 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 அதுக்கு வலிச்சிச்சுன்னா பல்ல காமிக்கும், அவ்வளோதான்.
ம். அப்போ நீங்க வவ்வால வந்து
சரி, வவ்வாலோடைய அம்மா எவ்வளோ குட்டி போட்டாங்க?
பாவப்பட்டு வாங்கி வச்சுக்கிட்டீங்க.
பாவப்பட்டு வாங்கியிருக்கோம்.
ம்.
ஆ, அதோட
வவ்வாலோட
வவ்வாலோடைய அம்மா ஒரே குட்டியா?
அம்மா ஒரே குட்டி, ஒரே குட்டி, ஒரே குட்டினால இது நல்லா புது புதுன்னு நல்லா பாலை குடிச்சு நல்லா பொது பொதுன்னு வளர்ந்து கிடக்கு.
ஆமா, அழகா வந்திருந்தா.
சின்ன வயசுல தூக்கிட்டு வந்துட்டீங்களே.
சின்ன வயசுலேயே தூக்கிட்டு வந்துட்டோம். சின்ன வயசுலேயே கேரமில் பார்த்து பயந்து கிடக்கும், குலைச்சிட்டே இருக்கும். இப்போ சூப்பராக இருக்குது.
ம். போய் அண்ணன்கிட்ட போய்.
இது நல்லா பொதக்கு பொதக்குன்ட்டு நல்லா ஜாலியாக இருக்குது.
ம். ம்.
இப்போ வீட்டில் எல்லாம் டெய்லியும் சிக்கன் சோறு, பெடிகிரி தான் திங்கும்.
பெடிகிரி, சிக்கன் ரைஸ். கேராக்கு என்ன சாப்பாடு வைக்கிறீங்களோ அதே சாப்பாடு தான்.
முட்டை ரைஸ், அதே சாப்பாடு தான்.
அவளுக்கு என்ன சாப்பாடு வைப்பீங்க டெய்லியும்?
பார்ஷியாலிட்டி இருக்கா 2 பேத்துக்கும் நடுவுல?
அது வந்து கேராக்கு ஒரு 2 மடங்கு கொடுத்தா இதுக்கு 1.5 மடங்கு, அவ்வளோதான்.
ஆ, இவ சைஸுக்கு தக்கன சாப்பாடு இவளுக்கு.
ஆ, சைஸ்க்கு தக்கன சாப்பாடு.
சரி வவ்வால் இங்க வா.
ஆ, வவ்வால் அங்கே போமா, அண்ணன்கிட்ட போமா. வா.
வலிங்க வாடியா வா.
போ, அண்ணன்கிட்ட போ.
ஓய் ஓய்.
சரவணன், இதுக்கு நீங்க என்ன ஃபுட்டு கொடுப்பீங்க?
இப்போதான் நான் சொன்னேன்,
கேட்கலையே.
கேட்கலையே உங்க அம்மா கிட்ட கேளு, வீடியோல பாருங்க.
வெண்ணிலா என்ன வவ்வால் என்ன கேரா என்னெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றோ அதே சாப்பாடு தான் இவளுக்கு. கேராக்கு பெடிகிரினா இவளுக்கு பெடிகிரி. கேராக்கு தயிர் சாதம்னா இவளுக்கு தயிர் சாதம்.
இப்போ சேட்டை பண்ண மாட்டா, திருடி திங்க மாட்டா, சமத்தா உட்காந்துக்குவா.
ம்.
என்ன வீட்டுக்குள்ள பெர்மிஷன் கேட்காம ஓடி வந்துருவா.
எத்தனை எலி அடிப்பாளா?
எலி வந்து பார்த்து அது பண்ணக்கூடாது, பயப்படுவா.
ஆ.
அவ எதுக்குனாலும் பயப்படுவா.
ஆமாம் ஆமாம். ம்.
எலி ஒரு 50 ஜாதி 30 எலி பக்கத்துல கொண்டிருப்பா. அணில் ஒரு 2 அணில் கொண்டிருக்கா.
வவ்வால் எலி
அனிலா
வீட்டுக்குள்ளே யாரையும் வர மாட்டா.
ஆமா, அணில் 2 அணில் கொண்டிருக்கா. கோழி குஞ்சை பிடிக்க பார்த்துருக்கா, பிடிக்க முடியல. ஏன்னா நாங்க காப்பாத்திட்டோம்.
கூடம்மா, ஒன்றும் இல்லை, கூட கூட கூட.
ஏன்னா அது பக்கத்து வீட்டு கோழி குஞ்சு கடிச்சிட்டுனா எங்களை பிடிச்சி திட்டுவாங்க, அதனால காப்பாத்திட்டோம்.
ம், சரி.
இது வேட்டையாடல வேட்டையாடும். எலினா நல்லா பிடிச்சிட்டு ஓடும், ஆனால் எலியை திங்காது. சோறை கொடுத்தா நம்ம மீனாட்சி மாதிரி ஒளிச்சு வைக்கும், ஆனால் திங்காது.
சரி.
நம்ம சுசுகா
நம்ம சுசுகா மாதிரியே தான் இதுவும்.
முழுங்கிடுமா?
ஓடுற ஓட்டம் தான் பயங்கரமா ஓடும். வழி நல்லா தெரியும். வீட்டுக்கு வெளியில ஓடிட்டுனா வீட்டுக்கு வந்துடும் ஒரு 2 மணி நேரத்துல.
ஆனால் கேராக்கு வழி தெரியுமா?
தெரியாது.
கேரக்கே இவங்க தான் வழி சொல்லி கொடுத்து போவாங்க.
கேரா கூட்டு போய் நீ தான் ரவுண்ட் அடிக்க ரோட்லுக்கு.
அம்மா அன்னைக்கு ஒரு நாள் கேரளா தொலைஞ்சு போயிட்டால.
ம், இவ கூட போய் தொலைஞ்சு போயிட்டா.
இவ விட்டு வந்துட்டா.
குட்டி பிள்ளையா இருக்கும் போது.
ஆமா, குட்டி பிள்ளை என்ன செய்யும்?
வா, முடியா.
உட்காரணும். அப்பதான் ஒரு இடத்துல உட்காந்துனா அப்படியே உட்காந்துருப்போம்.
என்னம்மா? Good girl.
அம்மா கேரளாவை தொலைச்சிட்டால.
சரி.
அப்புறம் போஸ்ட்லாம் அடிச்சு கண்டுபிடிச்சோம்.
இவ குளிக்கிறதுக்கு ஆசைப்படுவாளா?
மாட்டா.
தண்ணியை பார்த்து என்ன பண்ணுவா?
பதறி அடிச்சு ஓடுவா.
வெயிட் பண்ணுங்க ஃபோன்.
யாரோ ஃபோன் கால் வருது. ஆ, கொடுத்துட்டு வாப்போ. அண்ணா ஃபோனை கீழே கொடுத்துட்டு வருவான், சரியா? கொடுத்துட்டு வந்து கட் ஆயிடுச்சு தம்பி.
ராஜான்னு இருக்கு.
ம்.
அம்மா கதை பூட்டிட்டீங்க.
ம்.
இதான் இதோட பொசிஷன், இதான் சிட்டிங் பொசிஷன்.
சிட்டிங் பொசிஷன் இதுதான்.
இப்படி இப்படி டபக்குன்னு காமிச்சிட்டே தான் உட்காரும். வவ்வாலு.
வவ்வாலு.
எங்கள் தாத்தா பார்த்தா பயந்து உச்சாவே போயிடும்.
தாத்தா பார்த்தா பயப்படும்.
பெரியப்பா பார்த்தா பயப்படும்.
பெரியப்பா பார்த்தா பயப்படும். புதுசாக வீட்டுக்கு ஆள் வந்தால் பயப்படுவா.
வேற யாரையும் பார்த்தா பயப்படாது. இவ மீனும் சுஸ்கா கேரமல். கேரமல் கிட்ட அவ்வளோ வம்பளுக்க மாட்டா. மீனும் சுஸ்கா கையை காலை கடிச்சு வச்சிருவான்னு சொல்லிட்டு தான் தனியாக வச்சிருக்கோம்.
ம், ஃப்ரெண்ட் ஆக மாட்டேங்கிறா ஈஸியாக.
ஏன்னா அதோட பெருசாக இருந்தால் ஃப்ரெண்ட் ஆக மாட்டேங்குது, அவ்வளோதான்.
ஏன்னா மீனுடைய நாக்கு கடிக்காளியா வலுவியா வலுமா?
அது எல்லா நாட்டினும் இருந்தா நம்மள ஏதோ கடிக்க வராங்கன்னு நினச்சி அது கடிக்க வந்துச்சு. ஆனால் கடிக்கலாம் வரல, சும்மா உய் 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 உயின்னு கத்தின்னு போயிட்டு.
நாக்கு கடிக்க
வெயில் அடித்தாலோ மழை பெஞ்சாலோ அப்படி கன்று மாதிரி இருப்பாள், இளைக்காது, ஜாலியாக இருப்பாள். அப்புறம் இவளுக்கு ஒரு 3 மாசத்துல ஒரு நோய் வந்துச்சே, பறவை வைரஸ் வந்துச்சு.
பாரோ பாரோ
கூப்பிட்டு போய் காப்பாற்றியாச்சு.
காப்பாத்தியாச்சு. நல்லா தான் இருக்கா.
வெண்ணிலா
குட்டியில, ஆனால் குட்டியில லாப்ரடாக் மாதிரியே இருந்தா, போத போதன்ட்டு.
அழகாக இருந்தா, ஒத்த குட்டியாக பிறந்ததுனால செம க்யூட்டாக இருந்தா.
ஆமா, சுசுகா மாதிரி பத்த பத்தேன்னு இருந்தா ஒத்த குட்டி.
ம். அப்புறம் இவளுக்கு இந்த வால் சுருண்டு இருக்கு, அதுக்கு என்ன சொன்னாங்க?
இந்த இப்போ பாருங்க, இந்த இந்த- இந்த மீன் மாதிரி
நீங்கள் ஏன்
வால் சுண்டதுக்கு எங்க தாத்தா இந்த வீட்டில் வச்சுக்காதீங்க, வாலுக்குள்ள ஈ போயிட்டுனா அது ஒரு ஏதோ தப்பு இந்த கேட்ட சாகணும்னாங்க
வால் சுருண்ட நாய் வீட்டுக்கு ஆகாது அப்படின்னாங்க.
அப்படின்னாங்க.
ஆனாலும்
எங்க அம்மா அதெல்லாம் கேட்கல. கேராமலுக்கு ஒரு விளாட ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வாங்கியாச்சு, காப்பாத்தியாச்சு
அப்புறம்
வாங்கிட்டீங்களா?
காப்பாத்தியாச்சு.
வளர்த்ததுக்கப்புறம் விட மனசு இல்லை.
அது எங்க அம்மாவுக்கு எங்க அம்மா இதை விட கேட்டுக்கோங்க.
அதனால் வளர்த்த நாயை விட மனசு இல்லாமல் வால் சுருண்ட நாய் வீட்டுக்கு ஆகாதுனாலும் வச்சு வளர்த்துட்ருக்காங்க வெண்ணிலாவை. நல்லா காவல் காப்பா, சமத்து பிள்ளை, சொல் பேச்சு எல்லாம் தெரியும், புரியும்.
ம்.
ஆனாலும் மீனாட்சி மேலே ஒரு கண்ணு கோவம் மீனாட்சி மேலே.
அது உண்மைதான்.
மீனாட்சி மேல இல்ல, சுஸ்கா மீனாட்சி மேல.
ஆமா.
ஆனா அம்முவை பார்த்தா அமைதியாக தான் இருக்கும்.
அம்மாவை பார்த்து, அம்மு பெரிய டாக்ல, அம்மு கொஞ்சம் பயப்படும்.
எம்மா எம்மா மகன் தெரியுமாமா?
இவ குட்டி நாயில. ம்.
ஒரு நாய் உங்க இது வரைக்கும் இருக்கும்.
ம்.
இங்க பாருங்க, இவ்வளோ ஹைட் இருக்குமா?
ம்.
ஆ? அன்னைக்கு தாத்தா மீனும் சுசுக்கா அம்மையும் வாக்கிங் கூட்டிட்டு போனாங்களா, அந்த நாய் பார்த்துட்டு பெரிய நாய் அப்படியே வவ்வால் கலர் தான் வந்தது.
ம்.
மீனும் சுசுகாவும் கொலைக்காங்க. அந்த நாய் ஒரே ஒரு கொலை தான் கொலைச்சிது. மீனும் சுசுகாவும் பின்னாடி வந்துட்டாங்க. அம்மு ஒரு உருமு உருமுனா நாயே பயந்துது பின்னாடி போயிட்டு.
என்னவா பார்க்க வெண்ணிலா இங்க வா.
அவளுக்கு இந்த மாதிரி வேடிக்கை பார்க்க பிடிக்கும். நம்பர் 1. வவ்வாலுக்கு வெளியில போனா வேடிக்கை பார்க்க பிடிக்கும்.
எல்லாரும் வவ்வால்னு தான் கூப்பிடுவோம்.
வால் சுருண்டு நாய்.
அதனால
ஒன்றும் ஆகாது. வால் சுருண்டு நாய் வச்சுருந்தா
இங்கே ஓடியா, இங்கே வா.
வவ்வால்.
ஆனால் ரன்னிங் காம்படிஷன் வச்சா ஓடிரும், திருச்சி ஓடும்.
ஆனா சுசுகா ஏமா, ஆனா உங்களுக்கு தெரியுமாமா, சுசுகா ரன்னிங் ரேஸ்ன்னு வந்தா ஜெயிக்காம ஜெயிச்சே ஆகணும்.
ம் ம்
முன்னாடி யாராவது இருந்தா அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வெளியே யாரும் இருந்தாங்கல்ல, வாசல்ல மீன் படுத்து இருந்தால, இங்க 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 வச்சுதான் யாரும் வெளியே நிக்காங்க.
படுத்தாச்சு. ம் ம்
இங்க மீன் உட்காந்துருக்கா.
ம்
சுசுகா மீனும் அந்த எட்ஜில் உட்காந்துருக்கா, அந்த எட்ஜு மாதிரி இருக்குல்ல.
Bye bye.
வெளியில வா, தண்ணி குடிப்போமா?
இல்லை பை பை, நாங்கள் பை பை காமிச்சோம். இந்தி இந்தி நம்ம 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 ஸ்டைல் பை பை காமிப்போம்.
பை போகிறாங்களா? பை சொல்லுமா, பை சொல்லு தங்கம்.
நம்ம ஸ்டைல் பை பை காப்போம்.
பாவம்டா, தூக்கம் வருதான்.
Bye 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 bye
இங்கே வெளிச்சம் இல்லை,
ஒரு கையை மடக்கிக்கிட்டு.
bye bye. டக்குன்னு எடுங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
வெளிச்சம் இல்லை.
தூங்குங்க, அப்போ தூங்குங்க.